Hello guys, welcome back. ஆக்சுவலாக இன்ஸ்டா ஸ்க்ரோல் பண்ணையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது மிகவும் ரொம்ப ஒரு மாதிரி கொடுமையாக இருக்க மாதிரி இருந்தது. கொடுமையாக இருக்க சொல்கிறத விட நல்ல ஒரு கரெக்டான வேர்டு என்னென்னா, மனசையே உருக்கிருச்சு, அந்த மாதிரி ஒரு வேர்டு. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. என்னன்ட்டு பார்த்துட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்க, சொல்கிறேன்.
இப்பவே கூப்பிட்டாங்க. அம்மா, எப்ப வருவ? எவன் வரல வெடியோட வாங்க அப்படின்ட்டாங்க. நான் வெடியை வாங்க மாட்டேன், ஒண்ணும் வாங்க மாட்டேன். இதோ இப்படி இப்படி போடுவாங்கல்ல வெடி. இப்படி அது கேட்கிறா என் பேத்தி, அம்மா வெடி வா, நான் உன் பிள்ளைகிட்ட சொல்றேன், வாங்கிட்டு வர்றேன்.
பார்த்தீங்களா, நம்ம ஆண்கள் என்ன நினைப்பான்னா, ஆணாக பிறந்தாதான் கஷ்டம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெண்கள் என்னென்னா, பெண்ணாக பிறந்தாதான்டா எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற. என்ன தான் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வாக்குவாதத்தில் நடந்தாலுமே பொண்ணாக பிறக்கிறது தாங்க கஷ்டம். எவ்வளோ குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு, வேலையும் பார்த்துக்கிட்டு, குழந்தைங்களும் பார்த்துக்கிட்டு, எப்பா எவ்வளோ அவங்க சொல்கிற அவங்களுக்குள்ள ஒரு 1000 எண்ணம் வரும். அந்த எண்ணத்தையும் சமாளிச்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் இல்லை. இந்த பாருங்களேன், இவங்கள அவங்க பேத்தி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ மன உளைச்சலில் அப்படியே சொல்கிறாங்க பாருங்கள். ச்சே, கொன்னுட்டாங்க, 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 அவ்வளோதான். இதை பார்த்தோன்னே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? Okay, see you in the next video. Bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன் டே நம்ம சேனல் வந்து வளர்ந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஏழைகளுக்கு உதவி பண்ணணும். எஸ், பண்ணிவிட்டு அதையே நான் வீடியோ எடுத்து போடுவேன், அப்போது தெரியும்.
தாலேலோ லாலி.